கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலும் உங்களுக்காய் ஜெபிப்பதும் சத்தியம் பேசுவதும் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காலை வேளையிலே ஒரு வசனத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தின் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. இன்னைக்கு நிறைய பேர் உபத்திரவம் இல்லை இல்லைன்னு செய்து கொடுக்குறாங்க, உபத்திரவம் இல்லை இல்லைன்னு உபதேசிக்கிறாங்க. கடைசியில் உபத்திரவம் வரும்பொழுது அவங்களால உபத்திரவத்தை மேற்கொள்ள முடியல. பிரியமான தேவஜனமே, உபத்திரவம் என்பது வசனத்தினால் வரக்கூடிய உபத்திரவம். அப்படிதான் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நான் கொஞ்சம் வாசிக்கிறேன், கவனிங்க. உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகும் உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்துவை பற்றி சாட்சி நிமித்தமும் பத்மு எனும் தீவிலே இருந்தேன். பாருங்க, உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கு, பாத்தீங்களா, இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் என்ன வருதுன்றாரு? உபத்திரம் வருதுன்றாரு. சோத்திரம். என்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்களோ, என்னைக்கு நீங்க ஞானஸ்நானம் பெற்றீங்களோ, என்னைக்கு நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டீங்களோ, அன்னைக்கு உங்களுடைய போராட்டம் வேறு விதத்தில் தொடங்குகிறது. சோத்திரம். பழைய போராட்டம் அல்ல, பழைய பாவ போராட்டம் அல்ல, பரிசுத்தமான ஒரு போராட்டம் உண்டாகிறது. என்ன போராட்டம்? உலகத்திலே உபத்திரவம் உண்டு. சோத்திரம். நீங்க உபத்திரவம் இல்லை இல்லைன்னு வாழாதீங்க. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அவன் சொல்ற இயேசு சொல்றாரு, நான் ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன்றார். ஜெயித்தவர் தான் உங்களுக்கு உள்ள இருக்கிறார், வெளியே இல்லை. இயேசு வெளியே தேடாதீங்க, இயேசு உங்களுக்கு உள்ள இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? கொலோசெயர் 1:27 கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருப்பது அந்த ரகசியம். ரகசியம் உங்களுக்குள்ளே ரகசியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரோடு பேசலாம், பழகலாம், அவரோடு உறவாடலாம், தடையில்லையே. நீங்கள் மணவாட்டி, அவர் மணவாளன். உங்களுடைய நேச கணவரோடு நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படியே பேசுங்க, மனவிட்டு பேசுங்க.
ஊழியத்தில் வாழ்க்கை பாதையில நிறைய போராட்டங்கள் வரும். வரும்பொழுதெல்லாம் பவுல் சொல்லுகிறான், சீஷருடைய மனதை திடப்படுத்தி நாம் அநேக உபத்திரவங்கள் வழியாக தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். ஐயா அம்மா, எது வழி தெரியுமா? உபத்திரவம் தான் வழி, பாடுகள் தான் வழி, நெருக்கம் தான் வழி. அதன் வழியாகத்தான் போகணும், வேற வழியே இல்லை. இடுக்கமான வாசல் வழியாய் உள்ளே பிரவேசியுங்க. கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் விசாலமாக இருக்கிறது. அதுக்குள்ள போன நித்திய ஜீவனுக்குள்ள போக முடியாது. ஆனபடினாலே இந்த இடுக்கமான வாசல் வழியாய் போக வேண்டும். ஆனால் இயேசு சொல்றார், நான் தான் வழி, என் வழியாய் நீ உள்ளே வந்தால் உள்ளும் புறமும் சென்று மெய் மேய்ச்சலை கண்டடைவாய் என்று சொல்லுகிறார். நானே வழி, நானே சத்தியம். தாவீது சொல்றான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, என்னுடைய பிரமாணத்தை கற்றுக்கொள்கிறேன். அப்போ உபத்திரவம் தேவ சமூகத்தில் நெருக்குகிறது, உபத்திரவம் பிரமாணத்துக்கு கொண்டு வருகிறது, உபத்திரவத்தின் வழிதான் நித்திய ஜீவனுக்குள்ளே போகும்படியாக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கருத்தில் கொண்டு வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான மன நிறைவோடு கூட ஆண்டவரே இந்த காலை வேளையிலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு பாராட்டி நம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு நீர் எங்களுக்கு பாராட்டி வருகிற தயவுக்காய் இரக்கத்துக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.